நம்ம வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நிறைய பேர் என்கிட்ட என்ன தான் ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிங்க. சில பேர் என்னை திட்டியே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஏம்மா என்னதாம்மா ஃபங்க்ஷன் அப்படின்லாம் வந்து எனக்கு மெசேஜ் வந்திருந்தது. இது வந்து என்னோட தங்கச்சியோட வீட்டு பால் காய்ச்சி ஃபங்க்ஷன் தாங்க. அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப நல்லபடியாகவே முடிஞ்சது. முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து நானும் ஹஸ்பண்டும் வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ஏதாவது எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சத்யாவில் போய் எடுக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அவள் ஏசி தான் கேட்டிருந்தா, சரின்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோமா. போனால் என் ஹஸ்பண்ட் தான் வந்து அதெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அந்த ரேட்டெல்லாம் பற்றி நான் வந்துட்டு வீடியோ எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சில திங்ஸ் எல்லாம் இருக்கும்ல நம்மளோட வீட்டில் வந்து இதெல்லாம் வந்து வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் வந்து நம்மளோட பக்கெட் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா திங்ஸையுமே வந்து நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தோம் அவங்க பில் போடுற அந்த டைமில். ஸோ ரொம்ப அழகாக தான் இருந்தது. சீக்கிரம் வந்து நம்ம அதையுமே வாங்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்.